வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம TNPSCல வந்து பார்த்திங்கன்னா ஐவகை நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அதுக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஷார்ட்கட் வழி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கிய பேர் சிவகுமார். இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறது வந்து பார்த்திங்கன்னா TNPSC Spark YouTube channel. இன்றைய திருக்குறள் வந்து பார்ப்போம். மனைமாட்சி இல்லாதால் கண் இல்லாயின் வாழ்க்கை இணைமாட்சி தாயினும் இல். இல்வாழ்க்கைக்கு தக்க நட்பண்பு மனைவிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை. அதாவது தமிழ் சப்ஜெக்டில் வந்து நமக்கே தெரியும் ஐவகை நிலங்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வழிபடுற கடவுளும் வந்து நமக்கு தெரியும். பட் ஆனால் வந்து அது எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி ஷார்ட் ரூட்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். குறிஞ்சினா வந்து நமக்கே தெரியும் மலையும் மலை சார்ந்த பகுதியும். இதுக்கு வந்து இங்கே வணங்குற தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முருகன். அப்புறம் முல்லை வந்து பார்த்திங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும், திருமால் தான் வந்து வணங்கும் தெய்வம். அப்புறம் வந்து மருதத்தில் வந்து நிலமும் நிலம் சார்ந்த பகுதி, வணங்கும் தெய்வம் இந்திரன். அப்புறம் நெய்தல் வந்து பார்த்திங்கன்னா கடலும் கடல் சார்ந்த பகுதி, இதில் வந்து வருணன். அப்புறம் பாலையில் வந்து பார்த்திங்கன்னா மணலும் மணல் சார்ந்த பகுதியும் காளி கொற்றவை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றத விஷயத்த வந்து நம்ம பார்க்க போகிறோம். மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மார்க்கில் 2 மார்க் 2 மார்க் வந்து கண்டிப்பாக வந்து கொஷின் வந்து இதிலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கவனமாக பாருங்கள். வீடியோ வந்து புரியலன்னா இன்னொரு தடவை பாருங்கள், அப்போ தான் வந்து வீடியோ புரியும். சரி நண்பர்களே, அதாவது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வைஸ் நம்ம வந்து கரெக்டாக வந்து பண்ணணும் எப்பவுமே வந்து. ஏன்னா இது வந்து இந்த ஆர்டர் வைஸ் தான் அதிகமாக வந்து நம்ம தெரிஞ்சால் தான் வந்து அடுத்த ட்ரிக்ஸி நம்ம வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சிக்க முடியும். சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சினா நம்ம என்ன வந்தால் குறிஞ்சி பூ ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது குறிஞ்சினா நமக்கே தெரியும் ஆல்ரெடி மலையும் மலை சார்ந்த பகுதியும் சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அதாவது குறிஞ்சி பூ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து இந்த மலைப்பகுதியில் தான் வந்து வளரும். நீலகிரி அந்த மாதிரியான மலைப்பகுதியில் தான் வந்து வளர்கிற பூ இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறிஞ்சி பூன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்து ஞாபகம் வந்துடும். ஓகே, மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. சரியா? இந்த டியூ விளம்பரம் கூட பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அதில் வந்து ஆர்யா வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலேருந்து மலையிலேருந்து குதிப்பாங்க. ஸோ அந்த குறிஞ்சி பூவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதை வச்சு நீங்கள் வந்து மலையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முல்லை. முல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மூங்கில். அதாவது மூங்கில் காடு கேள்விப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? மூங்கில்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக காடெல்லாம் வந்து இது வந்து அதிகமாக வளரும். புரியுதா? ஏன்னா உடனே இது வந்து வளர்ந்துரும். அதே மாதிரி நிறையா நல்லதுக்கு வந்து காட்டுக்கு வரனால மூங்கில் காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு ஞாபகம் வரும் காடும் காடு சார்ந்த பகுதியும். சரியா? ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலையும் மலை சார்ந்த பகுதியும், குறிஞ்சி பூ வந்து மலையில் அதிகமாக வளரும், மலைப்பகுதியில் தான் வளரும். அதே மாதிரி முல்லை வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் காடு. ஸோ காடுகளும் காடு சார்ந்த பகுதியும். அடுத்து மருதம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த வயல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா வயல் இருக்கும். அங்கே சுற்றி வந்து ஏதாவது ஒரு 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மருதாணி மரம்லாம் வச்சுருப்பாங்க.
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து வீட்டிலேருந்து யூஸ் பண்ணுறதுக்கு குளிர்ச்சிக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வயலில் இருக்கும் மருதாணி செடி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நெய்தலுக்கு வந்து நெய்யை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி திரவம் கொண்டது, சரியா? தண்ணி ஆட்டம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் நெய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலை. பாலைனா நம்ம வந்து சாதாரண தெரியும் நமக்கே பாலைவனம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம முன்னாடி இதுக்கு வருவோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி, குறிஞ்சி பூ, மலையும் மலை சார்ந்த இடமும். அடுத்தது முல்லை. முல்லைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? முல்லைக்கு வந்து நம்ம மூங்கில் பார்த்தோம். ஸோ வந்து காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்தது மருதம். மருதம்னா நம்ம என்ன பார்த்தோம்? மருதாணி பார்த்தோம். ஸோ நிலமும் நிலம் சார்ந்த இடமும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெய்தல் பார்த்தோம். கடலும் கடல் சார்ந்த பகுதி வந்து நெய்தலில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலை பார்த்தோம். மணலும் மணல் சார்ந்த இடம், பாலைவனத்தை தான் சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து நம்ம இதை நம்ம பார்த்தாச்சு தெளிவாக. அடுத்தது அங்கங்கே வணங்குற தெய்வத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக வந்து இதை அஞ்சையும் நம்ம கரெக்டாக லைன் வைஸ் நம்ம பார்த்துருக்கணும். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரியா? அதாவது ஃபஸ்ட்டு குறிஞ்சி பூவையும், அடுத்தது மூங்கில் தோப்பையும், அடுத்தது மருதாணியும், அடுத்தது நெய்யும், அப்புறம் பாலையும் கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்தா தான் நம்ம கரெக்டாக அந்த ஆர்டர் வைஸ் வந்து நெக்ஸ்ட்டு நிமோனிக்ஸை நம்ம கரெக்டாக நம்ம பண்ண முடியும். இதுதான் வந்து அடுத்த ட்ரிக்ஸ். அதாவது குறிஞ்சி வந்து பார்த்திங்கன்னா முருகனை வழிபடுறாங்க, முல்லை வந்து திருமாலையும், அதாவது அப்புறம் மருதம் வந்து இந்திரனையும், நெய்தல் வந்து வருணனையும், அப்புறம் பாலை வந்து காளி கொற்றவையும் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த குறிஞ்சி முல்லை வந்து நம்ம கரெக்டாக எழுதிட்டோம்னா நம்ம வந்து இந்த ஷார்ட்கட் வந்து கரெக்டாக ஈஸியாக தெரியும். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழமொழி கேட்டிருப்போம், முயற்சி திருவினையாக்கும், இளமையில் கல், வரும் முன் காப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட். ஸோ இதெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது முயற்சி திருவினையாக்கம், இளமையில் கல், வரும் முன் காப்போம். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து நம்ம பேரை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 பேரை மட்டும் நம்ம வந்து கரெக்டாக இங்கே கொடுத்துருக்குறோம். எப்படின்னா முயற்சி, அதுக்கு பார்த்தீங்கன்னா மூ இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மூன்றது வந்து பார்த்தீங்கன்னா முருகனை குறிக்கும், புரியுதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவினையாக்கம், திருன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா திருமாலை குறிக்கும். அடுத்தது இளமையில் கல், இளமை, இளமையான இந்திரர், ஸோ இந்திரரை குறிக்கும். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி திருவினையாக்கம்னா மொய் வந்து பார்த்தீங்கன்னா முருகரையும், திருவினையாக்கம்னா திருமாலையும் குறிக்கும். அடுத்தது இளமையில் கல்ல இந்திரனை குறிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரும் முன், வருண் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருணன் கடவுளை எடுத்துக்கணும், புரியுதா? அப்புறம் காப்போம், கான் இருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளி கொற்றவையை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நம்ம ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி அதிகமாக வந்து மெமரிஸ் மக்கப் பண்ண அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஷார்ட்கட் மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நிலங்களையும் அங்கே வழிபடுற கடவுளையும் வந்து எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பார் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுடைய மொபைல் அப்லோட் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. ஸோ இந்த லோகோ வாட்டம் மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நிறைய டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.